வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் மாணவர்களின் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புழல் தண்டல் கழனி பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் மாணவர்களுக்கான திறன் மேம்படுத்தும் நிகழ்ச்சியான கலாம் திட்டம் வெற்றிக்கான படி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி சென்னை வாழ் நாடார்கள் சங்க தலைவர் டி தங்கமுத்து தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலாம் வெற்றிக்கான படி நிகழ்ச்சி தொகுப்பாளர் டென்சிங் பால்ராஜன் கலந்து கொண்டு மாணவர்கள் அறிவுத்திறனை மேம்படுத்தும் விதமாகவும் தனித்திறமையை வெளிக்கொண்டு வரவும் அவர்களுடன் கலந்துரையாடி ஊக்கப்படுத்தி உரையாடினார். மேலும் மாணவர்களின் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதலையும் திரையில் படங்களுடன் விளக்கி இடையிடையே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி உற்சாகப்படுத்தினார். இதில் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சி குறித்து மாணவர்கள் கூறுகையில், இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துள்ளதாக தெரிவித்த அவர்கள், நிச்சயம் இது எங்களின் மேற்படிப்புக்கும் எங்கள் வாழ்க்கைக்கும் உதவும் என உத்வேகத்துடன் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சங்க பொதுச் செயலாளர் ஆர் செல்வகுமார், துணைத் தலைவர் ரவீந்திரன், அறக்கட்டளை பொருளாளர் ராஜாமணி முருகேசன் பாண்டியன், கல்லூரி முதல்வர் ஜான்சிராணி, பள்ளி முதல்வர் ராஜராஜேஸ்வரி மற்றும் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
கேள்வி என்ன அப்படின்னா, உன்னோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது உன்னோட பெற்றோரா, உன்னோட ஆசிரியரா, உன்னோட ரிலேட்டிவ்ஸா, நீயான்னு கேட்டா நீ எதுக்கு எந்திரிச்சுன்னா நீ தான் டிசைட் பண்ண சொல்லி. இப்ப எனக்கு பதில் என்ன வேணும்னா, ஏன் நீ தீர்மானிக்கணும்னு சொல்ற அப்படிங்கிற எனக்கு பதில் வேணும். கேள்வி புரிஞ்சுதா புரியலையா? Yes, I am not talking about the time or anything. அது ஏன் நீ, அது ஏன் உங்க அம்மா அப்பா கிடையாது? ஆ right, there you are. Sir, எனக்கு என்ன படிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, அப்ப என்ன பண்ணணும், நான் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெரி குட், கை தட்டலாமா?
சோபன். நான் ஆக்சுவலி சிவந்தி ஆதித்யநாத் ஸ்கூல்ல டென்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து படிக்கிறேன். எனக்கு வந்து இப்போ இந்த கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் நம்ம பால்ராஜன் சார் வந்து இப்போதைக்கு கண்டக்ட் பண்ணதை வச்சு எனக்கு என்ன ஒரு விஷயம் நான் இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னா, பேசிக்காக வந்து எனக்கு சயின்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்ணிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனால் வந்து கிடைக்கிற கொஞ்சம் டைம்லையோ இந்த மாதிரி டைம்ஸ்ல இருக்கிறப்ப அந்த ஒரு டைமையுமே வந்து என்னோட லேசினஸ் அப்படிங்கிறது கில் பண்ணிடுது. பட் இன்னைக்கு வந்து சார் சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயங்கள், இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும், அதே மாதிரி நம்மளோட ஸ்கில்ஸ் என்னங்கிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி கத்துக்கணும், முக்கியமா ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் பத்தி சொல்லி கொடுத்தாங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த் எப்படி வந்து அனலைஸ் பண்ணணும், வீக்னஸ் எப்படி அனலைஸ் பண்ணணும், அண்ட் என்னோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், என்னோட த்ரெட் என்னங்கிறத அனலைஸ் பண்றதுக்கு ஒரு மெத்தடை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி பேசிக்கா காலேஜ் இப்போதைக்கு வந்து எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் என்ன கோர்ஸ் படிக்கணுங்கிறத பத்தின பேசிக்கான நாலேஜ் எனக்கு இருக்கே தவிர, பட் கம்ப்ளீட்டா ஒரு டீட்டெயில்டான நாலேஜுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடையாது. அதை வந்து இப்போ எனக்கு ஒரு பேசிக்கா வந்து எனக்கு சயின்ஸ்னா ஒரு இசிஇ படிக்கலாம், ஒரு மெக்கானிக்கல் படிக்கலாம், ஒரு ட்ரிபிள் இ படிக்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். பட் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் கோர்சஸ் இருக்கு, அதை எங்க படிக்கலாம், எப்படி படிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்ததாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு இனிமேட்டு நான் வர்ற டைம்ல வந்து எனக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
என் பெயர் எஸ் திலோத்தமா. நான் டாக்டர் சிவநாதித்யன் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அதை அந்த ப்ரோக்ராம்ல நாங்கள் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கோம். இந்த படி இந்த இது இந்த கோர்ஸ் எடுத்தால் நம்ம இந்த படிப்பு பண்ணலாம், இதோட வேலைக்கு போகலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் நிறைய கொடுத்தாங்க.
Who ஐ ஆம் அப்படின்ற ஒரு கொஷின்ஸ் எல்லாம் நமக்குள்ளே தூண்டுற மாதிரி, இதுக்காக நான் ஒரு ஜேர்னி எடுக்கணும், ஹூ ஐ ஆம் அப்படின்ற ஒரு கொஷினுக்காக நான் இந்த ஜேர்னி எடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கேன். அப்புறமா வந்து இந்த ஸ்டடீஸ்லாம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுவும் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு நாலேஜே எங்களுக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது. இந்த சமுதாயத்தில் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வேலையில எல்லாருமே பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் இன்னும் வளரணும், இன்னும் படிக்கணும், சமுதாயம் இன்னும் நல்லபடியாக வரணும் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த ப்ரோ இந்த ப்ரோக்ராம்ல நாங்கள் ரொம்ப நிறைய புரிஞ்சுக்கிட்டோம். இந்த ப்ரோக்ராமில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்பீச்சு பேசணுன்னா ஒரு திணறே இல்லாமல் பேசணும் அப்படின்றதுக்காக அவர் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுத்தாரு. இப்போ நாங்கள் திணறாமல் பேசுகிறோன்னா அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச்னால தான். அவர் கொடுத்த நிறைய ஸ்பீச்சில் நாங்கள் வந்து ஒவ்வொன்றா ஆ இதுக்கான ஆன்சர் நம்ம இன்னும் தேடணும், இதுக்கான ஆன்சர் இன்னும் இருக்குது, இதுக்கான ஆன்சர் நம்ம இன்னும் போகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன்லாம் எங்களுக்கு இப்போ தான் வந்திருக்கு. அதுக்கான ஜேர்னியை நாங்கள் இன்னும் ட்ரைன் பண்ணுவோம். ஃப்யூச்சரில் நாங்கள் நல்லா பெஸ்ட்டாக வருவோம், பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக, அதாவது பெஸ்ட் சிட்டிசனாக வருவோம். Thank you.
வணக்கம், என் பேர் கீர்த்தி. நான் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் ஸ்கூலில் படிக்கிறேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன். இன்றைக்கி நான் இந்த ப்ரோக்ராமில் வந்து இந்த காலேஜுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன கோர்ஸ் எடுக்கணும், ஃபைவ் தௌசண்ட் கோர்ஸ் இருக்குது, அதில் எதெல்லாம் ஒரு எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு, அதுமாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த் எது, வீக் வீக்னஸ் எது எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது எக்ஸாம் ஃபியரே இல்லாமல் ஆகிறதுக்கு, ஒரு எங்களுக்குள்ள ஒரு தைரியம் வர வைக்கிறதுக்காக எப்படி ஸ்பீச் பேசலாம், என்னென்ன நமக்குள்ள டவுட்டு வர்றதுக்கு எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. Thank.